ஒண்ணுமே சரியில்லை இந்த வீட்ல. நான் பெத்தது அப்படிதான் இருக்கு, வந்து வாக்கப்பட்டதும் அப்படிதான் இருக்கு.
இப்ப என்ன செய்யறீங்க? நான் வந்து அந்த பாத்திரத்தை போட போட்டுன்னு போட்டு உடைக்கிறீங்க. பாத்திரத்துக்கு என்ன தெரியும்? என்ன கோவம் இருந்தாலும் என்கிட்ட காட்ட வேண்டியதானே, எதுக்கு பாத்திரத்தை போட்டு உடைக்கிறீங்க?
எம்மா, நீங்க மகாராணி ஆயிட்டீங்களே, எப்ப எழும்பி வருவீங்க? அது ஒரு நாங்க காத்துட்டு இருக்கணும். பாத்திரத்தை தேய்க்காம போட்டுக்கணும், பாத்திரம் விளக்காம நாரி போயிருக்கணும்.
உங்களை நான் இப்ப என்ன செய்தேன்? இவ்வளவு வந்துட்டு இருக்கீங்க. காலையில அவங்க வேலைக்கு போகணும், அவங்களுக்கு டிஃபன் ரெடி பண்ணணும். அதனால அவங்களுக்குள்ள ரெடி பண்ணிட்டு இருந்தேன். பாத்திரம் கொஞ்சம் சிங்ல இருந்து நான் கழுகுவேன் இல்ல.
நாங்க அதுவரை இந்த பாத்திரத்தை அப்படியே நாரையே எடுத்து போட்டு வச்சிருக்கணும்.
இப்ப நான் கழுக மாட்டேன்னு சொல்லல. சரி வேலையை முடிச்சுட்டு வந்து கழுகின்னு தானே சொல்றேன்.
மகாராணி எப்ப வருவ வருவேன்னு நான் பாத்துட்டு இருக்கணும், அப்படித்தானே?
இந்த மனுஷனுக்கு அவங்க அம்மா சவுண்ட் போடும்போது காதுல கேட்கவே செய்யாது. இல்லாத நேரம் மட்டும் வந்து கேட்டுட்டு இருக்கணும். தண்ணி கொடுத்தனும் போகணும் போகணும்னு சொல்லிட்டு எத்தனை நாள் கேட்டுட்டு இருக்கேன். இது காதுலே விழவே செய்யாது. மகன் போறதொரு அமைதியா இருக்கணும். மகன் வேலைக்கு போனாதான் என்கிட்ட சண்டை வருது.
ஆமா, நான் உங்ககிட்ட சண்டைக்கு வரேன். எனக்கு வேற வேலை இல்லைல்ல, இவள்கிட்ட சண்டை போட்டதுக்கு தான் எனக்கு வேலை. எப்ப பார்த்தாலும் என் மோன்ட்ட இலக்கி இலக்கி கொடுக்கணும். உன் அம்மா அப்படி செய்யிட்டா இப்படி செய்துட்டான்னு. அவன் வேலைக்கு போனதை போன்ல இருந்து சொல்லி கொடுத்துட்டே இருக்கணும். வந்ததை ஒரு மூச்சு சொல்லணும். ஒண்ணு நான் அப்படி என்ன கொடுமைப்படுத்திட்டேன்? என் மோல்டு சொல்லி பொழுதுன்னு நான் ஒன்றே சொல்றேன். ரெண்டு பாத்திரத்தை தேய், வீட தூரு, முத்தத்தை தூரு. ஒண்ணு நான் அப்படி என்ன கொடுமைப்படுத்துறேன்? குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாரும் அன்னைக்கே தலையால அடிச்சாங்க, இந்த பிள்ளைய கெட்டாதா கெட்டாத. நான் தான் சரி என் மோனுக்கு பிடிச்சிருக்கேன்னு கட்டி வச்சேன்.
என் சொந்தத்திலே தான் சொன்னாங்க, மாமியாரு கொடுமைக்காரியா இருக்கியா, பார்த்தாலே சரியில்லை, முழு சரியில்லைன்னு. அப்படித்தானே இப்போ இருக்கு. எனக்கு உங்க மோனை போய் பிடிச்சுன்னு நான் கட்டினேன்.
ஆமாமா, என் முழு சரியில்லைதாம்மா, என் முழு சரியில்லைதானா? அப்படி நான் உன்னை என்னம்மா கொடுமைப்படுத்திட்டேம்மா? என் மோன் சரியா இருந்தா உங்ககிட்ட இப்படி யாச்சும் பேச்சு நான் கேட்கணுமாம்மா? நீ ஆடி ஆட்டத்துக்கெல்லாம் அவன் ஆடியா இல்ல, அதான் நீ இப்படி வந்துட்டு இருக்க.
எதுக்கு இப்ப நீங்க மாலை கண்ணு அடிச்சிட்டு இருக்கீங்க? நான் உங்களுக்கு என்ன சொல்லேன்னு நீங்க இப்ப அழுதுட்டு இருக்கீங்க.
ஆமாமா, நீ ஒண்ணுமே சொல்லல, நான் தான் எல்லாம் பேசினேன்.
ஆமா, உங்க மோவன் தான் கண்ணீரை வடிச்சு ரெண்டு கூட சொல்லி கொடுத்து இந்த குடும்பத்தை ரெண்டா பிரிச்சிருங்க.
இந்த வயசான காலத்துல இதெல்லாம் கேட்கணும்னு என் தலையில எழுதிருக்கு. ஒரு வாய் சோத்துக்கு யாச்சியும் பேச்சியும் கண்டவங்கள்ட்ட எல்லா ஆட்டத்தை நான் கேட்கணும்.
என்னத்தை இப்படி அழுதுட்டு இருக்கீங்க? நான் அப்படி உங்களுக்கு என்ன கொடுமைப்படுத்திட்டேன்? நான் கொடுமைக்கார மருமகளா அத்த? இப்படி நீங்க அழுதுட்டு இருக்கீங்க. அழுது நிறுத்துங்க. நீங்க தானே சண்டையே ஆரம்பிக்கீங்க அத்த. நான் என்ன சொல்றேன் அத்த? உங்களுக்கு ஒரு மூவா இருக்கதானே செய்யா. அவள அவளுக்கு மாமியார் இப்படி யாசுனா நீங்க போய் கேட்க தானே செய்வீங்க. கேப்பீங்களா கேட்க மாட்டீங்களா?
என் மோளை இப்ப நீ எதுக்கு இழுக்க? அவன் நல்லா இருக்கிறது உனக்கு இப்ப பிடிக்கலையோ? இங்க பாரு, நீயே நானும் பேசிட்டு இருக்கேன். அந்த இடத்துல என் மோளை எதுக்கு நீ இழுத்துட்டு இருக்க? நீ அழுத அழுத அவ அப்படியே கரைஞ்சு போயிட்டு இருக்கியா. இப்ப என் மோவ என்னைக்காவது இந்த வீட்டுக்கு வாராளா? நீ பாத்துட்டு தானே இருக்க.
என் மோன்ட்ட என் மோள ஒண்ணுக்கு ரெண்டா சொல்லி கொடுத்து அவள்கிட்ட பேச விடாம ஆக்கிட்ட இல்ல என் மோன.
ஆமா, நான் தான் உங்க மோவனையும் மோளையும் பிரிச்சேன். அண்ணனையும் தங்கச்சியும் பிரிச்ச பாவம் எனக்கு எதுக்கு? நான் எங்க வீட்டுக்கே போறேன். நீங்க சொல்லிட்டீங்க இல்ல, நான் தான் பிரிச்சேடு. நான் இங்க இருந்தா உங்க யாருக்குமே சந்தோஷம் இல்ல இல்ல. நீங்க எல்லாரும் சந்தோஷமா இருங்க. நான் எங்க அம்மா வீடோட போய் இருக்கேன். நீங்க எல்லாரும் நல்லா இருங்க.
போ, ஒரேடியா போயிரு. அப்படியே போய் என் மோன்ட்ட நீலி கண்ணீரை வடிச்சு உன் அம்மா அப்படி என்ன கொடுமைப்படுத்திட்டா இப்படி கொடுமைப்படுத்திட்டா அப்படியே வீடை விட்டு வெளில போயிருங்க ரெண்டு பேரும். தனி கொடுத்தனம் போக்குதானே உங்களுக்கு ஆசை, போங்க. அதுக்கு தானே இவ்வளவு நாடகம் ஆடிட்டு இருக்க. நான் பார்த்தது சரியில்லை. சரி இருந்தா இவ இப்படி பேசுவாளா? பேச மாட்டா இல்ல.